அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியிலேருந்து finally ஒரு செம்ம ஒரு சூப்பரான விஷயம் வந்து நம்மளோட விஜய் டிவிலேருந்து சேனல் சைடுலேருந்தே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரி ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து வராங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட ஏதோ பேச ட்ரை பண்ணுறாரு, பேசிக்கிட்டே வர்றாரு. காவேரி வந்து அதை கண்டுக்காமல் முன்னாடி லைட்டாக ஸ்மைலோடு போயிட்டுருக்காங்க. இந்த போஸ்ட் பார்த்த உடனே பயங்கரமாக சந்தோஷமாயிடுச்சுங்க. ஃபை அதாவது சின்னத்திரை வரலாற்றுலேயே ரெண்டாவது டைமு, ஃபஸ்ட் டைம் இந்த அப்போ போட்டிருந்தாங்க, இது ரெண்டாவது டைமு இந்த மகாநதிக்கு மட்டும்தான் நடக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு இதை பார்த்தோன்னே. விஜய் விஜயோட லவ்வர் பாய் வந்து அதாவது மகாநதியில் அடுத்து லவ் ஸ்டோரி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. லவ் ஸ்டோரி செம்மையாக எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு எந்த டவுட்டுமே கிடையாது. டைரக்டர் யார் அப்படிங்கிறதுல நமக்கு தெரியுது இல்லையா? பிரவீன் பெனன் சார் வந்து பயங்கரமாக வந்து கலக்கியிருப்பார் அப்படிங்கிறதான். ஆனால் காவேரி லைட்டாக சிரிச்சிட்டு வராங்க. அந்த பிக்சரை போட்டிருக்காங்கங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. விஜய் என்ன சொல்லிட்டு வந்திருப்பாரு? ஏ காவேரி முத்தழகு அப்படின்ற மாதிரி வந்திருப்பாரா? அப்படிதான் வந்திருப்பார். முத்தழகு, ஏ முத்து அழகு பாரு, என்னை பாரு அப்படின்னு வந்திருப்பாரா? இல்லை கா காவேரி என்னை பாரு அப்படின்னு வந்திருப்பாரா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இதுக்கு அடுத்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது, காவேரி இருக்கிற வீட்டோட தெருவு தான் இது நினைக்கிறேன். அத் காவேரி ரோட்டு பக்கம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து அவங்க பின்னாடியே வந்து துரத்திட்டு இருக்காரு. ஏன்னா வீடை பார்த்துட்டார் இல்லையா, மகாராணி இங்கே தான் குடியிருக்கீங்களா, நான் வரேன் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து முடிச்சிருந்தாங்க. இப்போ ப்ரொமோ இந்த போஸ்ட் பார்த்தோன்னே கன்ஃபார்மே பண்ணியாச்சு நம்ம மக்கள். வீடை கண்டுபிடிச்சிட்டாரு வந்துட்டாரு அப்படிங்கிறது. ஐயோ வீடை கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு பயத்தோடு இல்லாமல் காவேரி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குங்க. அடுத்தவங்க சந்தோஷத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டு ரசிக்கணுங்க அப்படிங்கிறதான். ஆனால் கா விஜய் வந்து சொன்ன மாதிரி ரெண்டு வாரமாக அழுதுட்டு இருக்கேங்க, மறுபடியும் ஏங்க அப்படிங்கிற மாதிரி அழுகாதீங்க விஜய், இனிமேல் ஜாலியாக இருப்பீங்க, நாங்களும் ஜாலியாக இருக்கிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் சீரியல் பார்க்குற நாங்களும் விகா அதாவது விகா ஃபேன்ஸும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து செம்ம போஸ்டர் வந்து அது சேனல்லேருந்தே விட்டுருக்காங்க பாருங்களேன். உண்மையாக சொல்கிறேங்க, நம்ம விஜய் டிவினாலே வந்து அவங்க ஆடியன்ஸுக்காகவே சேனல் நடத்துகிறாங்கங்க. அப்படி அந்த மாதிரி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பட்டையை கிளப்பியிருக்காங்க. அடுத்தடுத்து காவேரியோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். காவேரி என்னெல்லாம் பண்ணுறாங்க, ம் அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க, கொண்டு வராங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும்.
சாரதா வந்து இந்த மாதிரி சீன்லாம் பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது, சாரதாவுக்கு தெரியாமல் பார்த்துப்பாங்க கங்கா அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. கண்டிப்பாக அதான் நடக்கும். அப்போ குமரனும் காவேரியும் குமரனும் கங்காவும் பார்த்தாங்கன்னா கூட இப்போ அப்போ நம்ம தான் தப்பான முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு இல்லையா? ஆல்ரெடி அவங்க அதான் யோசிச்சுட்ருக்காங்க. அதனால் வந்து விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிற முயற்சியில் கங்காவும் குமரனும் கண்டிப்பாக இறங்குவாங்க. இதில் எந்த டவுட்டுமே கிடையாது அப்படிங்கிறது. ஆனால் க அதாவது சாரதா வந்து இப்போதைக்கு வந்து சேர மாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. அந்த இடத்துல வந்து இது இந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த மாதிரி சீன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது வந்து வெளியில தான் நடக்கும், வீட்டில் நடக்காது. வீட்டில் அம்மா இல்லாத டைமில் தான் கா விஜய் காவேரி பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துட்டாங்க. அதான் நடு ரோட்டில் வச்சு தலைவன், காவேரி என்னை பாரு பாருடி, உன்னை தேடி தான் வந்திருக்கேன், என்னை பாரு அப்படிங்கிறாரு. அவரோட பாவா பாவி மூஞ்சி காவேரி. அதுக்கு மேலே ம் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஆனால் ப்ரொமோ எப்படி வருங்க பத்து மணிக்கு? நான் வெளியில் போகிறேனே, ப்ரொமோ போ பார்க்கல பார்க்க முடியுமா என்னன்னு தெரியலையே, ஒரு முக்கியமான வேலையாக போகிறேன். அது எப்படி ப்ரொமோ பார்க்க முடியுமா என்னன்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம். ப்ரொமோ பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து அடுத்து என்ன அப்படின்றது சொல்கிறேன், சரிங்களா? செம்ம விஷயமா இருக்குங்க, சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ப்ரோமோ பார்க்கலாம். ப்ரோமோ பார்த்துட்டு ப்ரோமோவில் என்னென்ன என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு அவளோட நான் வெயிட் பண்ணுறேன். இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது, இருந்தாலும் அதுக்காக கொஞ்சம் டைப் வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு வழியே இல்லை. நம்ம விகாவை பார்க்கணும் அப்படின்னா பத்து மணி வரை வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறதான். இந்த ப்ரோமோ வர்றதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். காவேரி நில்லு போகாத அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய் சொல்கிற மாதிரி ப்ரோமோ வருமா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரில. எப்படி வந்தாலும் சரி, ஆனால் விஜய் காவேரி ப்ரோமோவில் ரெண்டு பேர் மட்டும் வர்றாங்க அப்படிங்கிறதுல இதுலேருந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள் மக்களே.